வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் 2024 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 4ஆம் தேதி, தேய்பிறை, சதுர்த்தி திதி. சதுர்த்தி இரவு 10 மணி வரை, பின் பஞ்சமி. சங்கடஹர சதுர்த்தி விரதம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மாலை 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. மரணயோகம் பின் சித்தயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் திருவாதிரை இரவு 7:15 மணி வரை, பின் புனர்பூசம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். செய்யக்கூடியவை நகை வாங்குதல், வெளிநாடு பிரயாணம், புதிய கூட்டுத் தொழில் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பங்கு வர்த்தகம், திருமணம் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் சுகம், ரிஷபம் ஆதாயம், மிதுனம் நன்மை, கடகம் செலவு, சிம்மம் தடங்கல், கன்னி வெற்றி, துலாம் ஆதாயம், விருச்சிகம் புகழ், தனுசு தோல்வி, மகரம் அமைதி, கும்பம் நலம், மீனம் உற்சாகம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.